இன்றைய நாள் ஆறு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை நாள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நல்ல நேரம் பார்த்து நல்ல ஹோரை பார்த்து செய்யும் காரியங்கள் மிக மோசமான தசா புத்தி காலங்களிலும் உங்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையும். இன்றைய தின சிறப்புகள். பண்டிகை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீபெரியாழ்வார் வாகனத்தில் புறப்பாடு. திருநள்ளாறு சனி பகவானுக்கு அபிஷேக ஆராதனை. திருவல்லிக்கேணி ஸ்ரீபார்த்தசாரதி பெருமாள், திருவள்ளூர் ஸ்ரீவீரராகவ பெருமாள் ஆகியோருக்கு திருமஞ்சன சேவை. வழிபாடு. முனீஸ்வரரை வழிபட கவலைகள் நீங்கும். இன்று எதற்கெல்லாம் சிறப்பு. ஜோதிடம் கற்க சிறந்த நாள். ஆயுத பிரயோகம் செய்ய ஏற்ற நாள். புதிய ஆடை ஆபரணம் அணிய நல்ல நாள். தானியம் வாங்க உகந்த நாள். இன்றைய தின ராசி பலன்கள். மேஷராசி. திறமைக்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்கும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். மாணவர்களுக்கு கல்வியில் திருப்தி உண்டாகும். நண்பர்களின் வழியில் அனுசரித்துச் செல்லவும். வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகள் சாதகமாகும். வர்த்தக பணிகளில் கவனம் வேண்டும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் சில மாற்றங்கள் ஏற்படும். பணிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அஸ்வினி பாராட்டுகள் கிடைக்கும். பரணி திருப்தி உண்டாகும். கிருத்திகை வாய்ப்புகள் சாதகமாகும். ரிஷபராசி. போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு உண்டாகும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் பொறுப்பு அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். இழுபறியில் இருந்து வந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். எதிர்பாராத தனவரவு ஏற்படும். மனதளவில் சில முடிவுகளை எடுப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். பாராட்டுகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு. கிருத்திகை சாதகமான நாள். ரோகிணி பிரச்சனைகள் குறையும். மிருகசீரிஷம் மகிழ்ச்சி உண்டாகும். மிதுனராசி. புது விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். தான தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். விதண்டாவாத பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். உடன்பிறந்தவர்களின் மூலம் உதவி கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். வியாபாரத்தில் நிதானமாக செயல்படவும். சோர்வுகள் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பாச நிறம். மிருகசீரிஷம் ஆர்வம் அதிகரிக்கும். திருவாதிரை உதவி கிடைக்கும். புனர்பூசம் நிதானமாக செயல்படவும். கடகராசி. பொருளாதார நிலை மத்தியமாக இருக்கும். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும்.
சில சூழ்நிலைகள் சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றும். வேலையில் பொறுப்பு அதிகரிக்கும். உறவினர்களின் வருகை உண்டாகும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மன அமைதி ஏற்படும். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. புனர்பூசம் ஆசி கிடைக்கும். பூசம் வேறுபாடுகள் தோன்றும். ஆயில்யம் அமைதி ஏற்படும். சிம்மராசி. சிறு தூர பயணங்களால் மனதில் மாற்றம் ஏற்படும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு மேம்படும். எந்த ஒரு செயலையும் துணிச்சலோடு செய்வீர்கள். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் உயர்வான வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். மகம் தெளிவு ஏற்படும். பூரம் தேவைகள் பூர்த்தியாகும். உத்திரம் அனுபவம் உண்டாகும். கன்னிராசி. புதிய நட்பு மலரும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் விட்டு கொடுத்துச் செல்லவும். எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படும். கூட்டாளிகளின் வழியில் அனுசரித்துச் செல்லவும். நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் குறையும். மாணவர்களுக்கு படிப்பில் மந்தமான நிலை உண்டாகும். எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படும். அலைச்சல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திரம் நட்பு மலரும். அஸ்தம் அனுசரித்துச் செல்லவும். சித்திரை காலதாமதம் ஏற்படும். துளாராசி. புதிய முயற்சிகளில் சிந்தித்துச் செயல்படவும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புடன் செயல்படவும். தொழில் நிமித்தமான புதிய சிந்தனை உண்டாகும். பொன் பொருட்களை கையாளுவதில் கவனம் வேண்டும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. சித்திரை சிந்தித்துச் செயல்படவும். சுவாதி பொறுப்பு அவசியம். விசாகம் கவனம் வேண்டும். விருச்சிகராசி. குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். எதிர்பாராத சில உதவி கிடைக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு நன்மையை தரும். வீண் விவாதங்களை தவிர்க்கவும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். தொழிலில் அலைச்சல் மேம்படும். கனிவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் விட்டு கொடுத்து செல்லவும். அனுஷம் வாதங்களை தவிர்க்கவும். கேட்டை அலைச்சல் மேம்படும். தனுசுராசி. உடல் ஆரோக்கியம் மேம்படும். சுபமுயற்சிகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் உண்டாகும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். வியாபாரம் சம்பந்தமான வெளிவட்டார தொடர்பு அதிகரிக்கும்.
செல்வாக்கு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மூலம் பிரச்சனைகள் நீங்கும். பூராடம் சிந்தனையான நாள். உத்திராடம் தொடர்பு அதிகரிக்கும். மகர ராசி வியாபாரம் ரீதியாக இருந்து வந்த தடைகள் விலகும். உடன் பிறந்தவர்களால் அலைச்சல் ஏற்படும். பாக பிரிவினைகளில் பொறுமையுடன் செயல்படவும். மனை சார்ந்த செயல்களால் ஆதாயம் உண்டாகும். எதிலும் சகிப்பு தன்மையுடன் செயல்படவும். புதிய முயற்சிகளில் தாமதம் உண்டாகும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல். உத்திராடம் தடைகள் விலகும். திருவோணம் பொறுமையுடன் செயல்படவும். அவிட்டம் தாமதம் உண்டாகும். கும்பராசி தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். உடனிருப்பவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். தன வருவாயில் ஏற்ற இரக்கம் உண்டாகும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் ஈடுபாடு உண்டாகும். சதயம் கவனம் வேண்டும். பூரட்டாதி ஏற்ற இரக்கமான நாள். மீனராசி குடும்பத்தில் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களின் வழியில் சிறு கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். பயனற்ற சிந்தனைகளை குறைத்து கொள்ளவும். வீண் செலவுகளால் மனச்சஞ்சலம் ஏற்படும். செய்யும் முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். இணைய வர்த்தக பணிகளில் கவனத்துடன் செயல்படவும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். பூரட்டாதி வேறுபாடுகள் உண்டாகும். உத்திரட்டாதி மனச்சஞ்சலம் ஏற்படும். ரேவதி கவனத்துடன் செயல்படவும்.